இன்று அதிகாலை ஐந்து இருபதுக்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கேகாலையிலிருந்து ரத்னபுரி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் வெறுகுடையிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்தவர்களில் இருபத்தி நான்கு பேர் கேகாலை பொது வைத்தியசாலையிலும் இருவர் வரக்காபொல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் மூவர் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். தனியார் பஸ் சாரதியின் கவனக்குறைவினால் விபத்து இடம்பெற்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். கொழும்பு கண்டி பிரதான வீதியின் தித்வல் மங்கட பகுதியில் டிப்பரும் பஸ்ஸும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவரும் காயமடைந்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்று டிப்பருடன் மோதி அருகில் உள்ள கடையொன்றின் மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர்.